Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக இம்மீடியட்டாக உங்களை தேடி வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள்லாம் கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர் எழுதின கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதிய இன்னொரு நாள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? கேட்கலாமா? சிவசங்கரி அவர்கள் எழுதிய இன்னொரு நாள். தீம் பார்த்தீங்கன்னா இதுல கொடுக்கக்கூடிய லைன் தான், நொடியில் அனுசரித்து போவது இந்த பெண்களுக்கே கைவந்த கலையோ. இன்னொரு நாள். மாலை வெயில் உடம்புக்கு இதமாக இருந்தது. ஜிலு ஜிலு என்று வீசிய காற்றை அனுபவித்த வண்ணம் அலைகள் அடித்து ஓயும் மேட்டில் நுரையுடன் கூடிய நீர் கால்களை வருடிக் கொடுக்க சில நிமிஷங்கள் நின்ற ரமணன் கொஞ்சம் நடந்து ஒரு பக்கமாய் உட்கார்ந்து கொண்டான். சற்று தொலைவில் ஒரு இளம் ஜோடி. அவளுக்கு தண்ணீர் என்றால் பயம் போல் இருக்கிறது. வரமாட்டேன் என்று சண்டி பண்ணியவளை நான் இருக்கும்போது என்ன பயம் என்கிற தினுசில் அவளை அணைத்து தண்ணீரிடம் இழுத்துச் செல்கிறான் அவன். அலைகள் வந்து காலில் மோதும் சிலிர்ப்பில் அவள் துள்ளுகிறாள். அவன் இதுதான் சாக்கு என்று இன்னும் இறுக அணைக்கிறான். அவள் சினுங்குகிறாள். அப்புறம் அந்த அணைப்பை ரசிக்கிறாள். என்ன அந்யோன்யம், என்ன பரவசம்! இந்த மாதிரி ஒரு நாளாவது வச்சுவோடு பீச்சில் உட்கார்ந்து நிலா உதயமாகும் வரை சல்லாபிக்க வேண்டும் என்று அவனுக்குள்ளும் ஆசை பூதமாகத்தான் படர்ந்திருந்தது. ஆனால் நடப்பதற்குத்தான் வழியை காணோம். சொன்னால் சிரிப்பார்கள். கல்யாணமாகி முழுசாய் மாசம் ஒன்று பூர்த்தியாகிவிட்டது. இன்னும் ஒரு மாலை பொழுதை கூட, ஒரே ஒரு சாயங்கால வேலையை கூட அவன் வச்சுவோடு தனியாக கழிக்க முடியவில்லை என்பது நிஜம்தான். வச்சு, அவனுடைய வச்சு குட்டி, தேய்த்து வைத்த வெண்கல குத்துவிளக்கு மாதிரி அவள்தான். எத்தனை அழகு! சாட்டை சாட்டையாய் கை கால்கள், அளவான உடற்கட்டு, கேம்பஸ் வைத்து வரைந்த மாதிரியான வட்ட முகம், சொப்பு வாய். அப்புறம் ஓ, நான் எதை சொல்ல எதை விட? எனக்கு இப்ப கல்யாணத்துக்கு என்ன மொடமா? விலைவாசி விற்கிற அழகுல குடும்பத்தை உன்பாடு என்பாடுன்னு கரையேத்தினா போதும்னு இருக்கிறப்ப புதுசா ஒருத்திய கட்டிண்டு வந்து அவ பொறுப்பையும் என்னத்துக்காக சுமக்கணுமா? 2 மாசங்கள் முன் அம்மா நல்ல இடம் ஒண்ணு வந்திருக்குடா ரமணா என்ற போது எப்போதும் சொல்லும் சாக்கை சொல்லி அவன் தட்டி கழிக்கவே பார்த்தான். நன்னா இருக்குடா நீ சொல்றது. குடும்பம்னா 1000 இருக்கதான் செய்யும். வாசற்படி இல்லாம வீடு ஏது? அதுக்காக கல்யாணம் வேண்டாம்னா எப்படி? உனக்குன்னு ஒருத்தி வந்து உனக்குன்னு ஒரு குழந்தை காலாகாலத்துல பிறக்க வேண்டாமா? இந்த மாசியில உனக்கு 34 முடியறது. இன்னும் எத்தனை வருஷம் போகணுங்கிற? நல்ல இடம்டா, பொண்ணு கண்ணுக்கு நன்னா இருக்கா. ஏதோ நம்ம அந்தஸ்துக்கு தகுந்தாப்புல சீர்சனத்தை செய்யறேங்கிறா. பொண்ணை பார்க்காமலே மாட்டேன் வேண்டாம்னா எப்படிடா?
மேற்கொண்டு அம்மாவோடு தர்க்கம் பண்ண விரும்பாமல், சரி சரி தொண தொணக்காதம்மா, பொண்ணு பார்க்க வரணும் அவ்வளவுதானே, வரேன் என்று சொன்னாலும் மனசுக்குள் பெண் கருப்பு, குட்டை, முகத்தில் அசடு வழிகிறது என்று எதையாவது சொல்லி இத்தனை வருஷமாய் பல இடங்களை தட்டி கழித்தது போல இதையும் உதறிவிடலாம் என்ற நம்பிக்கைதான் ரமணனுக்கு. பின்ன கல்யாணம் அது இது என்பதற்கெல்லாம் ஆசைப்படும் ஸ்திதியிலா அவன் இருக்கான். அப்பா இல்லாத குடும்பம். கணவனை இழந்து சின்ன பிள்ளை கண்ணனோடு அம்மா வீட்டில் 4ஆம் வருஷம் தஞ்சம் புகுந்து விட்ட அக்கா லட்சுமி, பிகாம் படிக்கும் தம்பி சங்கர், SSLCயில் கௌரி தங்கை, அம்மா வீட்டில் புகுந்த புத்திரனான இவன். இத்தனை பேர்களும் மானமாய் வாழ வழி பண்ணுவது இவன் கிளார்க் உத்தியோகம் பார்த்து கொண்டு வரும் 410ம் அக்கா டீச்சராய் தொண்டை தண்ணி வற்ற கத்தி சம்பாதிக்கும் 160ம் தானே. இதில்தான் சாப்பாடு, வாடகை, மற்ற போக்குவரத்துக்கள். இதில் மிச்சம் பண்ணித்தான் கௌரிக்கு ஒரு வழி செய்ய வேண்டும். திடுமென்று வியாதி உடம்பு என்றால் சமாளிக்க தெரிய வேண்டும். எவ்வளவோ இருக்கிறது. வாடகையே பகாசுரன் மாதிரி 140 விழுங்குகிறதே என்று முணுமுணுப்பதில் அர்த்தம் கிடையாது. மயிலாப்பூர் மாட வீதியில் குடித்தனம் பண்ணுவதற்கு இது ரொம்ப மலிவுதான். அப்பா இருந்த நாட்களிலிருந்து கிட்டத்தட்ட 15 வருஷங்களாய் இந்த போர்ஷனிலேயே இருப்பதால் வீட்டுக்காரர் தாறுமாறாய் வாடகையை ஏற்றாமல் இருக்கிறார். கடை, கன்னி, கோவில், பஸ் ஸ்டாப் எல்லாம் கிட்டத்தில் என்ற சௌகரியம் இருந்ததை தவிர இடம் என்னவோ ரொம்ப சின்னதுதான். மாடி ஏறினால் ஒரு சின்ன நடை, தொடர்ந்து பெருசாய் கூடம், பின்னால் சமையல் கட்டு, அதையும் தாண்டி தனி குளியலறை, டாய்லெட். தனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் என்று ரமணன் மறுத்ததற்கு இந்த வீடும் ஒரு காரணமே. இருப்பதோ ஒற்றை கூடம். சாப்பாடு, படுக்கை, படிப்பு எல்லாம் இதில்தான் என்று இருக்க புதுசாய் கல்யாணம் பண்ணிக் கொள்கிறவர்களுக்கு ஏது இடம்? வாச நடையில் படுத்துக் கொள்வதால் என்றால் அதற்கு கதவு கிதவு ஒன்றுமே கிடையாது. சமையல் கட்டை உபயோகிக்கலாம் என்றால் இரவில் பாத்ரூம் போகிறவர்கள் அந்த அறை வழியாகத்தான் போக வேண்டும். அப்புறம் எப்படி? இத்தனை வருஷங்களாய் அம்மாவை சமாளித்த தினிசில் இந்த முறையும் எய்த்து விடலாம் என்ற ரமணனின் எண்ணத்திற்கு பெப்பே காட்டிய பெருமை வச்சலாவின் லட்சணமான தோற்றத்தையே சாரும். நிமிர்ந்து பார்த்தவன் பிரமித்துத்தான் போனான். இத்தனை அழகையும் கட்டியாளும் பாக்கியம் எனக்கா? இந்த வெள்ளைத்தோளும் செதுக்கிய உடம்பும் எனக்கே எனக்கா? மனசின் அடியில் உறங்கிக் கொண்டிருந்த ஏக்கங்கள் மெதுவாய் விழித்துக் கொள்ள அன்று இரவு அம்மாவிடம் சம்மதத்தை தெரிவிக்க இதோ வச்சு இவன் மனைவியாகி மாசம் ஒன்று ஓடிவிட்டது. கல்யாணம் நிச்சயமான கையோடு அம்மா ஒரு தச்சரை அழைத்து 10 கள்ளிப்பெட்டிகளை வாங்கி வந்து கூடத்தில் 8 அடிக்கு 8 அடி ஒரு சின்னதாய் ஒரு தடுப்புச் சுவர் எழுப்பச் சொன்னாள்.
கல்யாணமான மறுநாள் கட்டுசாத கூடையுடன் வந்திறங்கின பிறகு இதுதான் இவர்கள் அறை ஆயிற்று. 2 பெட்டிகளை ஓரமாக வைத்து சம்பந்தி தைத்து தந்திருந்த மெத்தைகளை விரித்து 4 மல்லிகை சரங்களை குறுக்கும் நெடுக்குமாக கட்டி ஊதுபத்தி கொளுத்தி கூஜாவில் பால், தட்டில் பழம், ஜாங்கிரி வைத்து அம்மாவும் அக்காவும் ஜோடித்திருந்த அந்த அறையில்தான் அவர்களுடைய சாந்தி முகூர்த்தம் நடந்தது. மேல்விட்டம் வரைக்கும் உயராத 6 அடி மரத்தடுப்பு என்பதால் சின்ன குரலில் பேசினாலும் வெளியில் கேட்டுவிடும் என்ற பயம். விளக்கை போட்டுக்கொண்டு நடையில் பரீட்சைக்கு படிக்கும் சங்கர், அதே கூடத்தில் மருமானை அணைத்தபடி தூங்கும் கௌரி, 10 அடி தள்ளி இருந்த சமையல் கட்டில் அம்மா, அக்கா. முதலாவது இரவாவது மண்ணாங்கட்டி என்னவோ தப்பு பண்ணுவது போல, ச்ச, என்ன வேண்டி கிடக்கிறது முதலிரவு? 4 நாட்கள் ஆவதற்குள் சலிப்பும் ஏக்கமும் மொத்தமாய் ஆட்டுவிக்க ரமணி சதா மனசுக்குள் குமையத் தொடங்கியது வாஸ்தவம். பந்தாய் மனைவி பூச்சூடி வர அதில் முகம் பதித்து மகிழ்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை பண்ணுவதோடு நிறுத்திக் கொள்ள அவன் பழகிக் கொண்டான். 1 ரூபாய்க்கு பூ வாங்கினாலும் சாமி படங்களுக்கு கொஞ்சம், கௌரிக்கு கொஞ்சம் என்று போனால் பாக்கி விரக்கடை அளவுதானே வச்சுவுக்கு தேரும். அப்புறம் பெருசாய் பூ என்ன? சினிமாவுக்கு மனைவியை அழைத்து போக வேண்டும் என்று ஏக துடிப்பு அவனுக்கு. அக்கா, அம்மா, தம்பி இவர்கள் கிளம்பாவிட்டாலும் கௌரியும் கண்ணனும் முதலில் தயாராவது நிச்சயம். புது மனைவியுடன் முதல் சினிமா. பால்கனி டிக்கெட் எடுக்கவிட்டால் எப்படி? 4 2.5 ரூபாய் டிக்கெட் எடுத்தால் 10 ரூபாய். அப்புறம் போக வர பஸ் செலவு. அங்கு பாப்கார்ன், சோடா என்று எதையாவது கண்ணன் இழுத்துவிட்டு ஆகும் செலவு. ஆக 20 பழுத்துவிடும். அப்பாடி, 20 ரூபாயா? இருந்தால் 4 கிலோ துவரம்பருப்பு வாங்கலாமே. பீச், கோயில் போக வர காசு பணம் வேண்டாமே, போய் வரலாமே என்றால் அத்தனை பேர்கள் இருக்கும் வீட்டில் ஒருத்தியை மட்டும் பார்த்து நீ கிளம்பு என்று எப்படி சொல்வது? நா கூசுகிறதே. குழந்தை குட்டிகளை வீட்டில் விட்டுவிட்டு அப்படியாவது என்ன பீச் என்று மனதில் என்னவோ நெருடுகிறதே என்று நினைத்துக் கொள்வான் ரமணன். என்ன கல்யாணம், என்ன பொண்டாட்டி! நினைத்த போது மனைவியின் கையை பிடித்து சீண்ட முடிவதில்லை. நினைத்த போது ஒரு வார்த்தை பேச முடியவில்லை. இதெல்லாம் வேண்டாம் ஐயா. ராத்திரி படுக்கும்போது நாள் பூராவும் பிரிந்திருந்து விட்டு புது மனைவியோடு சேர்ந்து இருக்கும்போது மனுஷன் ஒரு கொஞ்சலான வார்த்தை சொல்லி விளக்கு வெளிச்சத்தில் அவள் முகத்தை கையில் ஏந்தி ரசிக்க முடியவில்லை என்றால் அப்புறம் என்ன கல்யாணம் வேண்டி கிடக்கிறது? கிசுகிசுப்பாய் காதுக்குள் வச்சுமா என்னோட வச்சுக்குட்டி என்றால், ஐயோ வேண்டாண்ணா, அவெல்லாம் இருக்கா என்பாள் அவள். உன் பட்டு கைக்கு இந்த மருதாணி சிவப்பு எத்தனை முடிக்க விடமாட்டாள். ஐயோ விளக்கு அணைச்சிடுங்கோ, பலகையில இடுக்கு இருக்கு பாருங்க. ரகசியமாய் பதில் வரும். உடம்பு விலகி போகும். ச்ச, என்ன தாம்பத்தியமாப்பா அது?
ருசி காணாதவரை எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் இப்போது எத்தனை வேதனை, எத்தனை அவஸ்தை! இருட்டிவிட்டது. ரமணன் மணலை தட்டிவிட்டு கொண்டு எழுந்தான். சலிப்பு மாறாத மனதுடனேயே நடந்து போய் வீட்டு மாடிப்படிகளில் அவன் ஏறும்போது 7 அடிக்க 5 நிமிஷங்கள் இருந்தன. வழக்கத்துக்கு மாறாக வாசக்கதவு தாளிடப்பட்டிருந்தது. தட்டினான் ரமணன். யாரு? ஜன்னல் வழியாக நிலாவாக வச்சுவின் முகம். நான் தான். கதவு திறந்தது. எதுக்காக கதவை தாள் போட்டிருக்கேள்? சந்தியா வேலையில போய் இத்தனை பேர் இருக்கிற வீட்டுல எவன் திருட தைரியமா நுழைவான் உள்ள? பேசிக்கொண்டே சட்டையை கலட்டினவன் நிமிர்ந்து நன்றாய் மனைவியை பார்த்தபோது அந்த முகத்தில் ஏதோ வித்தியாசம் தெரிந்தது. முகம் பளிச்சென்று அலம்பி பவுடர் பூசப்பட்டிருந்தது. வட்டமாய் பொட்டுக்கள், ஓரங்களில் மைத்தீற்றல், என்னவோ சொல்ல துடிக்கும் வாய், அலாதி துருதுருப்பு. ஆமாம், என்ன சமாச்சாரம்? ரமணன் கூடத்தை பார்வையிட்டான். ஆமாம், அம்மா எங்கே? ஓரமாய் உட்கார்ந்து தினமும் வயற்கூடை பின்னும் அக்கா எங்கே? நடையில் நின்று போவர் ஒருவரை விமர்சிக்கும் கௌரியும் மாமா பிஸ்கட் வாங்கிட்டு வந்தியா என்று மறிக்கும் கண்ணனும் எங்கே? கண்ணன் பள்ளிக்கூடத்தில் பெற்றோர் தினமாம். கண்ணன் பள்ளிக்கூடத்தில் பெற்றோர் தினமாம். அக்கா கௌரியுடன் போயிருக்கிறாளாம். சங்கர் கீழ்வீட்டு மாமாவுடன் RR சபாவில் ஓசி நாடகம் பார்த்து கொண்டு அம்மா கோயிலுக்கு வாரியார் கதை. வச்சு பேசி முடிப்பதற்குள் இதயத்திற்குள் ஏதோ ஜில்லென்றது ரமணன். அப்படியென்றால் வீட்டில் அவனும் அவளும் தானா? கடவுளே, ஒரு மாசமாய் தவம் பண்ணிய சமயம் கண்முன் நின்று வா வா என்கிறதா? கால் மணி நேரமாய் வச்சு தனியாய் இருந்திருக்கிறாளா? 15 நிமிஷங்கள் அநியாயமாய் வீணாகிவிட்டனவா? சடக்கென்று வச்சுவை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டான் ரமணன். நீயும் நானும் மட்டுமா இருக்கோம் வச்சுமா? நாம மட்டுமா? திரும்ப திரும்ப சந்தோஷம் தாங்காமல் கேட்டவன் என்னவோ நினைத்து கொண்டது போல பர்ஸை எடுத்தான். 5 ரூபாயும் கொஞ்சம் சில்லறையும் இருந்தன. சட்டையை அவசரமாய் மாட்டிக்கொண்டு கதவை தாழ் போட்டுக்கோ, இதோ வந்துடுறேன் என்று சொல்லி 2 எட்டு போனவன் திரும்ப நின்றான். திரும்பி வந்து மனைவியின் கையை பற்றி லேசாக அழுத்தி, இதோ ஓடி வந்துடுறேன், நீ அதுக்குள்ள நலங்குக்கு கட்டிண்டியே அந்த நைலான் புடவையை கட்டிண்டு ஜம்முன்னு இரு, என்ன வச்சு என்று கூறிக்கொண்டே 4 4 படிகளாய் கீழே இறங்கி ஓடினான். 1 ரூபாய்க்கு பூ, திருநெல்வேலி அல்வா 100 கிராம், பக்கோடா 1/4 கிலோ. பொட்டலங்களோடு ஓட்டமும் நடையுமாக வந்தவன் சலூனை தாண்டிய போது ஒரு வினாடி தாமதித்தான். சின்னதாய் ஒரு ஷேவிங் வேண்டாம், அரை மணி நேரம் தாமதமாகிவிடும்.
மூச்சிறைக்க இறைக்க மாடிப்படிகளில் ஏறி கதவை தட்டினான். அவன் விருப்பப்பட்டது போல வச்சு கிளிப்பச்சை நைலானில் குளுகுளுவென்று இருந்தாள். பரபரப்புடன் குளியலறைக்கு ஓடி 4 சொம்பு விட்டு கொண்டான். பவுடர் பூசி தலைவாரி சலவை வேஷ்டி பனியன் அணிந்து கொண்டு கூடத்து கட்டிலில் அமர்ந்தான். அவனுடைய செய்கைகளை வேடிக்கையாக வெட்கத்தோடு பார்த்தபடி நின்றிருந்த மனைவியை இழுத்து கிட்டத்தில் அமர்த்தி கொண்டான். மார்பு படபடவென்றது. சின்ன பையனின் துருதுருப்பு, துடிப்பு. வச்சுமா, என்னோட வச்சு கண்ணம்மான்னு ஆசையா கூப்பிட்டா இப்ப உசு உசுன்னு அடக்க மாட்டியோன்னோ என்று கேட்டான் அவன். அம்மாடி, இந்த அழகு விளக்கு வெளிச்சத்துல பக்கத்துல உட்கார வச்சுண்டு கண் குளிர பாக்கணும்னு எத்தனை நாளா ஆசைப்பட்டேன் என்றான் ரமணன். ஒண்ணுமே பண்ண வேண்டாம் வச்சு, உன்னை தோள்ல சாச்சிண்டு பயமில்லாம பேசி சிரிச்சுண்டு உன்னோட மருதாணி பூசின விரலை என் கையோட கோத்துண்டு அப்படியே மணிக்கணக்கா உட்கார்ந்து இருக்கணும். அப்புறம் வந்து டி வச்சலா, வீட்டுக்கார மாமி குரல் திடுமென்று கீழிருந்து கேட்க வச்சு எழுந்து நின்றாள். உங்க ஆத்துக்கு விருந்தாளி வந்திருக்காடி. வச்சலா ஜன்னலிடம் செல்ல ரமணனும் உடன் சென்று மாமா மாமா வச்சு, இப்ப போய் இவரு கடவுளே! ரமணனின் குரல் உடைந்திருந்தது. யாரு? அப்பா போன சமயத்துல உபகாரமா இருக்காருன்னு அம்மா சொல்லுவாளே, அவரா? லீவு கிடைக்காததுனால வடக்கேருந்து கல்யாணத்துக்கு வர முடியலன்னாரே, அவரா? ரமணன் ஆமாம் என்று தலையாட்டின போது அவன் முகத்தில் ஏமாற்றம் கூத்தாடுவதை, ஆசைகள் கருகிப்போன வழியில் கண்கள் கலங்குவதை வச்சுவால் பார்க்க முடிந்தது. கையை நீட்டி கணவனின் கன்னத்தை இதமாக தடவி கொடுத்தாள். என்னம்மா இது, சின்ன குழந்தை மாதிரி, இதுக்கு போய் வருத்தப்படுறேன்? நாம தான் ஆயுசு பர்யந்தம் சேர்ந்து இருக்க போறோமே, அப்புறம் இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் வராமையா போயிடும். போங்கோண்ணா, போய் வந்த பெரியவரை வாங்கோன்னு சொல்லி அழைச்சிண்டு வாங்கோ. தன்னை விட 8 வயது சின்னவளாக இருந்தாலும் சமயம் அறிந்து ஒரு தாயாக மாறி அனுசரணையுடன் விவேகத்துடன் மனைவி பேசியதும் ரமணனின் மனசு சட்டென்று தெளிந்து போனது. இந்த மாதிரி நொடியில் அனுசரித்து போவது இந்த பெண்களுக்கே கைவந்த கலையா? இப்படி விட்டு கொடுக்க வேண்டிய சமயத்தில் விட்டு கொடுத்து, தட்டி கொடுக்க வேண்டிய தருணத்தில் தட்டி கொடுத்து தாம்பத்தியத்தை இனிமையாக ஓட்டிச் செல்வது இந்த பெண்களால் மட்டுமே செய்யக்கூடிய காரியமா என்ன? எட்டி மனைவியின் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு, நீ சொல்றது சரிதான் வச்சு, இன்னொரு நாள் வராமையா போயிடும் என்று சின்ன குரலில் சொல்லிவிட்டு மாமாவை வரவேற்க கதவை திறந்து கொண்டு ஓடின போது மனசு விவரிக்க தெரியாத சந்தோஷத்தோடு இருப்பதை ரமணனால் புரிந்து கொள்ள முடிந்தது.
sivasankari அவர்கள் எழுதிய innoru naal sirukathai முற்றும். இந்த கதை 1978 வெளியான சிறுகதை innoru naal. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். கதை எப்படிங்க இருக்கு? பிடிச்சிருக்கா? ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு வாலிபன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனிப்பட்ட முறையில மனைவியோட இருக்கக்கூட வாய்ப்பில்லாத ஒரு இக்கட்டான ஒரு குடும்ப பின்னணியில இருக்கான் அப்படிங்கிறத வந்து இவ்வளோ தத்ரூபமா எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் இந்த கதை படிக்கிறதுக்கு முன்னாடி நினைச்சே பார்க்கல. பொருத்தமான ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயமா நிறைய குடும்பங்கள்ல இது மாதிரியான ஒண்டி குடித்தனத்துல வாழக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்கு. ஒரு தன்னுடைய கணவனோடவோ மனைவியோடவோ ஆசையா இரண்டு வார்த்தை பேசுறதுக்கு கூட ஒரு அந்த குடும்பம் சூழ்நிலை இடம் கொடுக்காம நிறைய உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறப்போ தனிப்பட்ட முறையில தனியா இருந்து தாம்பத்திய வாழ்வு எல்லாமே ஒரு கற்பனையாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்கு. அது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த வரிசையில இது ஒரு அற்புதமான கதையாக எனக்கு படுது. ஸோ உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் இந்த வீடியோனுடைய comment பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.